Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் சாரீ கொடுக்க போகிறோம். ரொம்ப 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 எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதிக பீஸ்லாம் இல்லை, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாருங்கள், இது பின்னி சில்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சில்வர். ஸோ ஹெவியாக இருக்குது பாருங்கள், ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, சில்வர் பார்டர், மயில் வச்சு அழகாக இருக்குது, பிங்க் கலர். ஸோ இது ஒரே ஒரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. இதோட ரேட்டு வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஒன்லி, சரிங்களா? Four sixty only. So இந்த சாரியில் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஷிப்பிங் பண்ணணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறேன், ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ். பாருங்கள், இது ஒரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ அழகாக இருக்குது, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுவும் நம்ம என்ன ரேட்டில் கொடுத்தீங்கன்னா என்னுடைய வீடியோ சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஆஃபர் ப்ரைஸ் மூணு சாரீ எடுத்தால் ட்ரிபிள் நைன். ஸோ இதில் மட்டும் ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது. ஸோ அதிக பீஸ் இல்லைங்க. ஸோ இந்த சாரியில் மட்டும் கொஞ்சம் பீஸ் இருக்குது. அதனால் மூணு சாரீ எடுத்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஷிப்பிங் உங்களுக்கு தாங்க. ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்கிறேன், இன்றைக்கி வீடியோ மட்டும் ஷிப்பிங் உங்களுது மட்டும்தான். ஏன்னா ரொம்ப லோ பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ அதிக பீஸ் இல்லை அப்படின்றதுக்காக தான், சரிங்களா? ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லாம் சூப்பராக இருக்குது. எல்லோ. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்கக்கிட்ட சொல்லுங்க, ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஒரு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பது. ஸோ ஷிப்பிங் நீங்கள் தாங்க. அதாவது மூணு சாரீ எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், அதுக்கும் நீங்கள் ஷிப்பிங் போட்டு தான் ஆகணும். இன்றைக்கி போடுற சாரீ ஃபுல்லுமே நீங்கள் தான் ஷிப்பிங். ஸோ அதனால தான் ரொம்ப கம்மி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இதோட ரேட் எல்லாமே த்ரீ ஃபார்ட்டி. சிங்கிள் பீஸ் வாங்கினீங்க அப்படின்னாக்க ஷிப்பிங் உங்களுக்கு தான். மூணு சாரீ எடுத்தால் ட்ரிபிள் நைன். ஸோ இது ஒரு ஆஃபர், நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் சாரீ. இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் தான், ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. ஸோ ஷிப்பிங் உங்களுது தான், சரிங்களா? இதோட ரேட்டு வந்து ஆறுநூற்றி முப்பது, சரிங்களா? வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் மூணு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு, ஃபங்க்ஷனுக்கெலாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஸோ சாரீ ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு தான், பார்த்துக்கோங்க. ஸோ கட் இங்கே பாருங்கள், டிசைனாக கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. ஆறுநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் உங்களது தான். இன்னையோட சாரீ ஃபுல்லுமே ஷிப்பிங் உங்களது தான், சரிங்களா? ஆறுநூற்றி முப்பது. நான் இந்த சாரியோட ரேட்டு என்னோடய வீடியோவில் சர்ச் பண்ணி பாருங்கள், நான் எவ்வளோக்கு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு, சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஆறுநூற்றி முப்பதுக்கு கொடுக்குறோம். ஸோ மூணு கலர் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு போனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். டிசைனுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு நீட்னஸ் கொடுக்கும். சூப்பராகவே இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு தான். மூணு கலர் மட்டும்தாங்க இருக்குது இந்த சாரியில். பாருங்க, வீடியோவில் கிளியராகவே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கூட இது வீடியோவில் வந்து இன்னும் டார்க்கான சாரீ தான், சூப்பராகவே இருக்குது. ஆறுநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங், சரிங்களா? பாருங்கள், ஹெவி ஸ்டோன், இதுவும் நியூ மாடல். இப்போ வந்து தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கான சாரீ தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டுட்ருக்கோம். பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. ஸோ இதோட ரேட்டு வந்து ஐநூற்றி எழுபது, சரிங்களா?
வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதில் மட்டும் நாலு கலர் இருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதில் லைன் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராகவே இருக்குது. இந்த சாரீலாம் வேர் பண்ணாவே சூப்பராக இருக்கும். ஐநூற்றி எழுபது. என்னால் முடிஞ்ச வரைக்குமே இன்னும் கம்மி கம்மி அமௌண்ட்டில் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். சரிங்களா? இது வந்து வீடியோவில் டிம்மாக தெரியுதுங்க. இது ரொம்ப பேரட் க்ரீன் கலர். இது வீடியோவில் கொஞ்சம் ஷேட் ஆகுது பாருங்கள். இதான் ஒரிஜினல் நினைக்கிறேன். ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. இதில் நாலே பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஐநூற்றி எழுபது. ஸோ ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நியூ சாரீ தான், புதுசாக வந்த மாடல். ஸோ பாருங்கள், இதுவும் சிம்மர் காட்டின ஸ்லிம்மர் காட்டின ஏதோ சொல்லுவாங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காட்டன் சாரீ தான், ரொம்பவும் அழகாக இருக்குது. இதில் வந்து கம்பி லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ சூப்பராகவே இருக்குது. இதோட ரேட்டு வந்து நானூற்றி எண்பதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சன்ஃப்ளவர் போட்டிருக்கு, சூப்பராகவே இருக்குது. மூணு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சேரீல எவ்வளோ அழகாக ரோஜா பூ போட்டிருக்கு பாருங்கள். இதோட ரேட்லாம் நானூற்றி எண்பது ப்ளஸ் ஷிப்பிங் உங்களது தாங்க. இன்றைக்கி போடுற சாரீ எல்லாமே ஷிப்பிங் உங்களது தான். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அதுலேயும் கொஞ்சம் கம்மி பண்ண பார்க்குறேன். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரியில் வந்து மூணு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு கலருமே சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நானூற்றி எண்பது. குவாலிட்டி சூப்பராகவே இருக்குங்க. சரிங்களா? பாருங்கள், இதுவும் பாப்கார்ன் சாரீ சூப்பராகவே இருக்குது. ஸோ ஹேண்ட்லாம் எவ்வளோ எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அழகாக. ஸோ ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியில் பாருங்கள், ஃபாயில் பிரிண்ட் ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஸோ இந்த சாரீ வந்து நம்ம வீடியோவை பாருங்கள், நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன்ட்டு. ஸோ இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபது மட்டும்தான் இன்றைக்கி. இன்றைக்கியோட ஆஃபர் நானூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங் உங்களுக்கு தான். சரிங்களா? ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ மூணு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நல்லா கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், ஒர்க்கு பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் டிம்மாக தெரியுது, ஷேடாக தெரியுது. ஸோ நேச்சுரலாகவே நல்லாயிருக்கு சார் இந்த கலர் பாருங்கள். இதோட ரேட்டு. ஸோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கியோட ரேட் எல்லாமே கம்மி பண்ணி தாங்க போட்டிருக்கேன். ஸோ எந்த சாரீ வாங்கினாலுமே ஷிப்பிங் உங்களுது தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதுலேயும் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஸோ பீஸும் அதிகமாக இல்லை. வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you friends. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சென்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.